நீலம் சிவப்பு நிறம் நடுவில் நட்சத்திரம். கொடி ஒன்னு வகுத்தான் தன் கொள்கையையும் வகுத்தான். சாதி மதம் ஒழிப்பு, வர்க்க பேதம் அழிப்பு, பெண்ணுரிமை மீட்பு, தமிழ் தேசிய காப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு. ஏ கொள்கவோ நீலம் சிவப்பு நிறம் நடுவில் நட்சத்திரம். கொடி ஒன்னு வகுத்தான் தன் கொள்கையையும் வகுத்தான். சாதி மதம் ஒழிப்பு, வர்க்க பேதம் அழிப்பு, பெண்ணுரிமை மீட்பு, தமிழ் தேசிய காப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு. ஏ கொள்கவோ நீலம் சிவப்பு நிறம் நடுவில் நட்சத்திரம். கொடி ஒன்னு வகுத்தான் தன் கொள்கையையும் வகுத்தான். சாதி மதம் ஒழிப்பு, வர்க்க பேதம் அழிப்பு, பெண்ணுரிமை மீட்பு, தமிழ் தேசிய காப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு. ஏ கொள்கவோ நீலம் சிவப்பு நிறம் நடுவில் நட்சத்திரம். கொடி ஒன்னு வகுத்தான் தன் கொள்கையையும் வகுத்தான். சாதி மதம் ஒழிப்பு, வர்க்க பேதம் அழிப்பு, பெண்ணுரிமை மீட்பு, தமிழ் தேசிய காப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு. ஏ கொள்கவோ நீலம் சிவப்பு நிறம் நடுவில் நட்சத்திரம். கொடி ஒன்னு வகுத்தான்.